Welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. மீஷோலேருந்து ஒரு பார்சல் வந்திருக்குது. அது அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். ஓப்பன் பண்ணுங்கள். வேறு ஒன்றும் இல்லைங்க, கிச்சன் செல்ஃபுக்கு ஒட்டுற ஸ்டைல் ஸ்டிக்கர் தாங்க வாங்கியிருக்கிறோம். இது விலை வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா, just one fifty rupees delivery சார்ஜோட. எங்கள் டைல்ஸ் வந்து ஒயிட் கலர் தான், அதனால் நாங்கள் வந்து இந்த கலரே வந்து போட்டிருக்குறோம். லென்த்து வந்து பார்த்திங்கன்னா இரநூறு சென்டிமீட்டருன்னு போட்டிருந்தாங்க. மாஷால்லா ஃபுல் லென்த்தியாகவே இருக்குது. அகலம் வந்து அறுபது. எவ்வளோ லென்த் வந்துருக்கு பாருங்கள். சூப்பர் சூப்பர். ஃபுல் டைல்ஸுக்கே வந்து கவர் ஆகும் ஃபுல்லாக. பாருங்கள், இரநூறு சென்டிமீட்ரு, அகலம் வந்து அறுபது அடி. லென்த்து பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதை ஒட்டிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.